மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக புதிய பார்வையாளர்கள் கண்டிப்பாக இருப்பீர்கள். இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது புதிய கட்சியை தொடங்குகிறார் சசிகலா, ஓபிஎஸ் தான் அதில் துணை பொதுச் செயலர். அதிர்ச்சியான தகவல் தான் வெளியே வந்திருக்கிறது. அதாவது நமது சசிகலா மற்றும் ஓபிஎஸ், செங்கோட்டையன் அப்படின்ட்டு பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்சியிலிருந்து வெளியேறுகிறார்கள், அதாவது விலக்கி இருக்கிறார்கள். இப்போ அதுவும் இல்லாமல் நான்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவிலிருந்து விலக்கியிருந்த நாலு பேர் வந்து இப்போ கட்சியை ஆரம்பிக்கப் போகிறார்கள். அதாவது புதிய கட்சியை ஆரம்பிக்க போகிறார்கள். அந்த நாவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று டிடிவி தினகரன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ், செங்கோட்டையன், அதுக்கப்புறம் சசிகலா. இவர்கள் நாவரும் பார்த்திங்கன்னா புதிய கட்சி ஆரம்பிக்க போ போவதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. இதில் சசிகலா பொதுச் செயலாளராகவும் துணை பொதுச் செயலாளர் நமது ஓபிஎஸ் அவர்களும் நியமிக்க போகிறதான தகவல்கள் தான் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இருவரில் யாரை பொதுச் செயலாளர் துணை பொதுச் செயலாளராக பதவியை வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்க தான் தீர்மானிக்க வேண்டும். ஏன்னா அவர்கள் நால்வரும் தான் முக்கியமான ஒரு நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். ஆகையால் அவர்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் யார் யார் எந்த பதவியில் இருக்க வேண்டும் என்று. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் கட்சி ஆரம்பித்து பிரச்சாரம் கூட்டம் கூட்டி வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அதிமுகவுக்கு எதிராக செயல்படுவார்களா, அதாவது அதிமுக அப்படின்றத எதிர்கட்சிகளுடன் போய் கூட்டணி சேருவார்களா அப்படின்ற தகவல்கள் தான் கசிந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஏனென்றால் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இதில் உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஏனென்றால் கண்டிப்பாக இவர்கள் ஜெயிக்க வேண்டும் என்றால் கூடிய விரைவில் இவர்களுக்கான கட்சியை மற்றும் அதற்கான சின்னத்தையும் தேர்வு செய்து கூடிய விரைவில் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பாடு செய்து கொண்டு தயாராக இருக்க வேண்டும் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்கிறதுக்கு. ஏனென்றால் நிறைய கட்சிகள், அதாவது திமுக மற்றும் தவெக, அதிமுக என பல கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அவர்களுக்கு எதிராக இருப்பார்கள். இப்பொழுது இல்லையெனில் இவர்கள் கூட்டணி சேருவாரா? அதாவது அதிமுகவில் இருந்து விலக்கினார்கள் அனைவரும், இவர்கள் அதிமுகவுக்கு எதிராக கூட்டணி சேருவாங்களா? எதிராக என்றால் திமுக கட்சியுடன் கூட்டணி சேர வேண்டும், இல்லையெனில் தவெகவுடன் அப்படின்ற நிலைமையில் தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களை என்ன செய்கிறார்கள் என்று. அது மட்டும் இல்லை, வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்கு என்று மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களை, பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.